திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலைப்பகுதியில் உள்ள பர்வதமலையின் சிறப்புகள் என்ன? திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் தென்மகாதேவமங்கலத்தை ஒட்டியுள்ளது பர்வதமலை. இது ஒரு மலைப்பகுதியாகும். மகாதேவமலை, கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகை மலை, வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை என புகழ்பெற்ற சித்தர் மலைகளைப் போன்றே பர்வதமலையும் சித்தர் புகழ்பெற்ற மலை என சொல்லப்படுகிறது. செங்கத்திலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த பர்வதமலை. பர்வதம் என்றால் மலை என்று பொருள். பர்வதமலை என்றால் மலைகளுக்கெல்லாம் மலை என்ற பொருளைக் கொண்டுள்ளது. டோட் என்ன பெயர்கள்? இந்த மலைக்கு நவரமலை, தென்கையிலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுனமலை என்ற பெயர்களும் உள்ளன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஊர்களைப் பற்றியும் அங்குள்ள மக்களைப் பற்றியும் குறிப்பிடும் ஒரே சங்க காலத்து நூல் Malaipadukadam. இந்த நூலில் நவரமலை என குறிப்பிடப்பட்டுள்ளது. பர்வதமலை நவரமலையைதான் நாம் தற்போது பர்வதமலை என்று அழைத்து வருகிறோம். இந்த இடம் மூங்கில் செழித்து வளரும் பகுதி என்றழைக்கப்படுகிறது. இந்த மலையின் மீது மல்லிகார்ஜுன சுவாமி கோவில் உள்ளது. இது சித்தர்களுக்கு பெயர் பெற்ற மலையாகும். இந்த மலை இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து அடி உயரம். இந்த மலை ஜவ்வாது மலையின் கிளை மலையாகும். இருபத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர். இதன் மொத்த பரபரப்பளவும் இருபத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். ஆண்டுதோறும் இந்த கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இங்கு நிறைய மர்மங்களும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மலையின் கீழ் ஆதிவாசிகள் வாழ்வதாக சொல்கிறார்கள். ஆனால் அது குறித்து உண்மை தெரியவில்லை. இந்த மலையில் மூன்று குன்றுகள் உள்ளன. கோவில் அமைந்துள்ள பகுதியே மிகவும் உயரமான பகுதியாகும். செய்யாற்றின் கிளை பர்வதமலையில் செய்யாற்றின் கிளை ஆறுகள் பாய்கின்றன. இந்த மலையில் சில தூரத்திற்கு படிக்கட்டுகள் நிறைந்திருக்கும். கடப்பாரை நெட்டு வரை வழி சற்று திகிலாகத்தான் இருக்கும். இதை கடக்கும் வரை ஆழமான பள்ளத்தாக்காகவே இருக்கும். போவதற்கு ஒரு வழி, திரும்பி வருவதற்கு ஒரு வழி பயன்படுத்தப்படுகிறது. இங்கு ஜவ்வாது மலையில் சுற்றி மூலிகைகள் இருப்பதால் மூலிகை காற்றை சுவாசிக்க மக்கள் அதிகளவில் இங்கு வருகிறார்கள். சிறப்புகள்: பர்வத மலையில் தீபம் ஏற்றி ஒரு நாள் அபிஷேகம் செய்தால் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் பூஜை செய்த பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயர் இமயத்திலிருந்து சஞ்சீவி மலையை தூக்கி வரும்போது விழுந்த ஒரு துளிதான் இந்த மலை என்றும் கூறுவதுண்டு. இந்த மலை மொத்தம் ஏழு சடைப்பரிவுகளைக் கொண்டது. மூன்று ஆயிரம் அடி உயரமுள்ள செங்குத்தான கடற்பாறைப்படி, தண்டவாளப்படி, ஏணிப்படி, ஆகாயப்படிகளைக் கொண்ட அதிசய மலையான இதில் எப்போதும் மூலிகை காற்று வீசி தீராத நோயும் தீர்க்கும். இம்மலையில் நூற்றுக்கணக்கான குகைகளில் சித்தர்கள் இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள் என்று வரலாறு கூறுகிறது. இத்தலத்திலுள்ள சிவனின் கருவறையிலிருந்து கோயிலைச் சுற்றி நறுமண மலர்களின் வாசனையை நுகரலாம். அம்மன் அழகு வேறெங்கும் காண முடியாத பேரழகு. இரவு அம்மன் கன்னத்தில் ஜோதி ஒளியைக் காணலாம். அம்மன் கருவறையிலிருந்து பின்னோக்கி செல்ல அம்மன் உயரமாக காட்சி தந்து நேரில் வருவது போல் இருக்கும். டோட் மலை உச்சியில் ராட்சத திரிசூலம் உள்ளது. தலைக்கு மேலே மேகம் தவழ்ந்து போவதைக் காணலாம்.
சித்தர்கள் கழுகாக திகழும் திருக்கழுக்குன்றம் போல் இங்கும் மூன்று கழுகுகள் இந்த மலையை சுற்றிய வண்ணம் உள்ளதைக் காணலாம். பௌர்ணமி பூஜை இங்கு சிறப்பாக நடக்கும். இத்தலத்திற்கு தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வருகின்றனர். மனித உடலில் ஆறு ஆதாரங்களைக் கடந்து குண்டலினி சக்தி உச்சில் உள்ள சதாசிவத்துடன் சேர்கிறது. அதுபோல் நாமும் கடலாடி மெத்தகமலை, குமரிநெட்டுமலை, கடப்பாறை மலை, கனகச்சி ஓடை மலை, புற்றுமலை, கோவில் உள்ள மலை ஆகிய ஆறு மலைகளையும் கடந்து இங்குள்ள சிவ சக்தியினை தரிசித்தால் ஞானம் பெறலாம். நாற்பத்தெட்டு பௌர்ணமி அமாவாசை தொடர்ந்து இந்த மலையில் உள்ள சிவபார்வதியை தரிசித்தால் கைலாயத்தை தரிசித்த பலன் கிடைக்கும் என்கிறது தலபுராணம். சகல நோயும் தீர்க்கும் பாதாளச்சுனை தீர்த்தம் இங்கு உண்டு. இருபத்தாறு கிலோமீட்டர் சுற்றளவுள்ள இந்த மலையை பௌர்ணமி தினத்தில் ஒரு முறை கிரிவலம் வந்தால் கைலாயத்தையே சுற்றி வந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். கன்னியாகுமரி போன்று இங்கும் சூரிய உதயம் அஸ்தமனம் காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.